ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு நீண்ட நாளாக காத்துட்டு இருக்கக்கூடிய வயதுக்கேற்ற கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பான ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பானது சற்று முன்னர் வெளியாயிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வயது மூப்பின் காரணமாக அறுபது வயதில் ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இருக்கக்கூடியது வயதுக்கேற்ற கூடுதல் ஓய்வூதியம். அதாவது ஒரு ஓய்வூதியர் அறுபத்தைந்து வயது அடையும் போது அவருடைய அவர் பெறக்கூடிய ஓய்வூதியத்தில் ஐந்து சதவீதம் கூடுதலாகவும், எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதலாகவும், எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதலாகவும், எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதலாகவும் ஓய்வூதியம் வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை தான். இதில் எண்பது வயதுக்கு மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு தற்போது இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமானது வழங்கப்பட்ட நடைமுறை இருக்குது. ஆனால் அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு டிமாண்ட் என்னன்னா, அறுபத்தைந்து வயதிலிருந்து அந்த ஒவ்வொரு வயதுக்கு ஏற்றாற் போல ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்றது. இது இது அவருடைய கோரிக்கை மட்டுமில்லை, நாடாளுமன்ற நிலைக்குழுவானது ஏற்கனவே பரிந்துரையும் செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த வயதுக்கேற்ற ஓய்வூதியத்தை உடனடியாக அமலுக்கு கொண்டு வரணும்னு. ஆனால் அது நீண்ட நாட்களாகவே கிடப்பில் போட்டிருக்கிறதுனால மீண்டும் இந்த நாடாளுமன்ற நிலைக்குழுவானது அரசாங்கத்தை மீண்டும் வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் அதாவது மீண்டும் வலியுறுத்தினுடைய விளைவாக தற்பொழுது மீண்டும் இந்த கோரிக்கை உயிர் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து புதுசாக அதாவது புதுசாக மத்திய அரசாங்கம் மட்டும் செயல்படுத்த போகிறாங்க அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே ஒரு சில மாநிலங்களில் அமல்படுத்தியிருக்காங்க. அதாவது இமாச்சல பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வு வழங்குறாங்க. அதே போல் ராஜஸ்தான் அரசாங்கமும் சமீபத்தில் இந்த கொள்கையை அமல்படுத்தினாங்க. ஆனால் மத்திய அரசு மட்டும் இந்த கொள்கையை அமல்படுத்த மறுக்கிறதால மீண்டும் இந்த நாடாளுமன்ற நிலைக்குழுவானது இந்த விவகாரத்தில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் உதாரணத்துக்கு ஒரு அடிப்படை ஓய்வூதியமாக இருபதாயிரம் பெறக்கூடிய ஒரு ஓய்வூதியர் அறுபத்தைந்து வயது நிறைவடையும் போது அவருடைய ஓய்வூதியத்தில் ஐந்து சதவீதம் அதிகரிக்கும். அதாவது அவருடைய புதிய ஓய்வூதியமான இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ஓராயிரமா இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் எழுபது வயது ஆகும்போது அவருக்கு பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் அவருடைய ஓய்வூதியமானது இருபத்தி ரெண்டு சதவீதம் இருபத்தி ரெண்டாயிரமா அதிகரிக்கும். அண்ட் எழுபத்தி ஐந்து வயதில் கூடுதலாக பதினைந்து சதவீதம் அதிகரிக்கும் போது அவருடைய புதிய ஓய்வூதியமானது இருபத்தி மூன்றாயிரமா அதிகரிக்கும். அண்ட் அதே போல் எண்பது வயது நிறைவடையும் போது அவருடைய அந்த புதிய ஓய்வூதியமானது இருபது சதவீதம் அதிகரித்து இருபத்தி நான்காயிரம் அப்படின்ற புதிய அடிப்படை ஓய்வூதியத்தை எட்டும். சரிங்களா? இதுதான் ஒரு நடைமுறை. இதைத்தான் அரசாங்கம் செய்ய மறுக்கிறாங்க. ஸோ அதாவது குறிப்பிட்ட வயதுக்கு மேலே, அதுவும் குறிப்பாக ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அரசுக்கு இத்தனை ஆண்டுகாலம் சேவை செய்த ஓய்வூதியர்களுக்கு அவர்களுக்கான வயதாகும் போது ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள், பிற செலவுகளை சமாளிப்பதற்கு அதிக பணம் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் முதியோருடைய நிதி பாதுகாப்பை உறுதி உறுதி செய்யறதுக்கு அரசாங்கம் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பரிசீலனை செஞ்சு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நாடாளுமன்ற நிலைக்குழு மீண்டும் அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ஸோ நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில் இது தொடர்பான ஒரு நம்பத்தகுந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகும் அப்படின்றத எந்த விதமான மறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.